இயேசுவை மகிமைப்படுத்துறேன். இயேசுவை மகிமைப்படுத்துவது எப்படி சிலை வழிபாடாகும்? நான் வெளியில போயிட்டு இருக்கேங்க, நான் வெளியில போயிட்டு இருக்கேன், என் கையில ஒரு சிலுவை இருக்கு. ஒரு வேறு மதத்தை சார்ந்தவர் இதை பார்க்கிறார். நான் அப்படி கையில வச்சிருக்கேன். நான் ஒரு வார்த்தை பேசல, ஒண்ணுமே பேசல, நான் கையில அப்படி வச்சிருக்கிறேன். அவர் இதை பார்த்தவுடன் அவருடைய மனதில் என்ன தோன்றும்? அதுக்கப்புறம் இயேசு சிலுவையில் மரித்தார் என்கிற நற்செய்தியை நான் வார்த்தையால சொல்லவே இல்லைங்க. நான் இந்த சிலுவையை காட்டின அடுத்த மாத்திரமே நான் நற்செய்தியை போதித்தேன். கைகளை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. இது நற்செய்தியை போதிக்கிறது இல்லையா? நான் இயேசுவை மகிமைப்படுத்தலையா? நான் எங்கெங்க சிலை வழிபாடு பண்ணேன்? நான் எங்க சிலை வழிபாடு பண்ணேன்? இதுதான் சாமின்னு சொன்னனா? அப்படி சொல்லலையே. என் ஆண்டவர் எனக்காக சிலுவையில் மரித்தார் என்பதை ஒரு வார்த்தை பேசாமல் நான் நற்செய்தி அறிவித்தேனா இல்லையா? அதுக்கு தானே என் ஆண்டவர் அழைச்சிருக்கிறாரு. நான் ரோட்ல நிக்கிறேன், ஒரு ஆம்புலன்ஸ் போகுது, நான் உடனே பிதா சுதன் பரிசுத்தாவின் பெயரால் போடுறேன். என் பக்கத்தில் ஒருத்தர் அங்க நின்று என்னை பார்க்கிறாரு. நான் யார் என்று அறிந்து கொள்வார். சொல்லுங்க, நான் இப்படி சிலுவை போட்ட உடனே யார் என்று என்னை அறிந்து கொள்வார்? அவர் ஒரு அறிவிச்ச நான் நற்செய்திய ஒரு வார்த்தை கூட பேசல. சினிமா படங்கள் எல்லாம் God bless you my son, எல்லா சினிமா படத்துலையும் பார்த்துருக்கிறீங்களா? உடனே ஒரு சிலுவை ஒன்று போட்டுருவாங்க. நாம் அப்படி சிலுவை போடும் பொழுது உலகத்திலே இயேசு கிறிஸ்துவை, திரித்துவ தேவனை நாம் உடனடியாக அறிவிக்கிறோம், ஆராதிக்கிறோம் இல்லையா? எப்படி அது சிலை வழிபாடாகும்? ஆனா சிலை வழிபாடுக்கான சில தவறுகளை நாம் செய்கிறோம். அதை நான் அப்புறமா சுட்டி காட்டுறேன்.